Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே அப்படிங்கிற இந்த திருப்புகழுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் டைரெக்டாக வந்து நம்ம டாபிக் போயிடலாம். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற லைன் என்ன அப்படின்னா, நாளந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே அப்படிங்கிற இந்த வரி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கு அழகிய நான்கு வேதங்களின் உட்பொருளாக இருப்பவர் வந்து யார் அப்படின்னா நானே அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் வந்து தன்னுடைய மார்பை வந்து தட்டி கொள்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முருகப்பெருமான் வந்து அவரே வந்து பெருமைப்படுத்திக்கிறாரா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஏன் வந்து அவர் வந்து வேதங்களில் நான் வந்து உட்பொருளாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய மாரை தட்டி கொள்கிறார் அப்படின்னா, உலகம் உணர்ந்து உய்யும் பொருட்டு அவர் தன் மார்பை வந்து தட்டி கொள்கிறார். அதாவது வேதம் அப்படிங்கிறது இறைவனுடைய திருவாக்கு. ஸோ தூமறை பாடும் வாயார் அப்படின்னு சொல்லி அந்த வேதம், அது பெரிய புராணம் வந்து பொதுவானது. முருகப்பெருமான் ஆறு சமயங்களுக்கும் பொதுவானவர். அதனால தான் அரு சமய சாத்திர பொருளோனே அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை சொல்லுவாங்க. மறைகள் கூறும் உட்பொருளும் பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் அவர் ஒருவரே தான். மறை ஆயிரங்களும் குமரகுருவென வலிய சேடனஞ்சனம் வந்திடவேனே அப்படிங்கிற திருப்புகழையும் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய சிறப்பை சொல்லுவாங்க. ஸோ வேதங்களை நன்கு கரைத்து குடித்தவர் முருகப்பெருமான். அதனால தான் அவர் வந்து நான் வந்து வேதங்களை வந்து சிறந்து விளங்குனவன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மார்பை வந்து அவர் தட்டி கொண்டு பெருமையாக தமிழை வந்து பெருமைப்படுத்துகிறார். இதனால தான் வேத காரணர் முருகப்பெருமானே அப்படிங்கிறதும், ஞான வீரரும் ஆணவத்தினை அடக்கி பிறவி பெருங்கடலை கடத்துபவரும் அந்த கருணாகரனே அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதனால தான் அன்பர்கள் அனைவரும் முருகப்பெருமானே முழு முதற் கடவுள் என உணர்ந்து அந்த பரமபதியை நேசித்தும் அவருடைய திருவடிகளை பூஜித்தும் அவருடைய திருப்புகழை வாசித்தும் இருமையும் ஒருமையில் பெறுபவர்களாக வாழ்கின்றார்கள். ஸோ முருகப்பெருமானை வந்து நம்ம அவரோட திருவடியை பற்றி கொண்டால் நமக்கு இரண்டு ஞானங்கள் கிடைக்கும். என்னென்னா பரஞானம், அபரஞானம் அப்படின்னு சொல்கிறேன். இது இரண்டையும் பற்றி கொண்டவர்களுக்கு அடிஞானம் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ கடவுளை போல் நீங்கள் தரிசிக்கும் பொழுது காலை பார்த்து மேலே முகத்தை பார்த்து வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் மெயினாக முருகப்பெருமானை வணங்கும் பொழுது அவருக்கு ஃபஸ்ட்டு காலை பார்த்து வணங்கணும். அடுத்தது மேலே பார்த்து அவர் முகத்தை வரைக்கும் பார்த்து வணங்க வேண்டும். ஏன்னா அந்த கடவுளுடைய திருவடியை நாம் பற்றி கொண்டால் அவர் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே ஓடி வருவாங்க. அதனால தான் திருவடிகளை தொழ வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக அவங்க காலில் போய் விழுகணுமா அப்படின்னா அம்மா அப்பா காலில் விழுகிறது நமக்கு எப்படி தப்பு இல்லையோ அந்த மாதிரி நமக்கு உண்மையாக நமக்கு எல்லா சமயத்திலும் உதவுவார் அப்படின்னு சொல்லி மனசார நம்புகிற, நம்மளால் பார்க்க முடியாது ஆனால் உணரக்கூடிய அந்த மனிதரை, அந்த கடவுளை நாம் வந்து திருவடியை பற்றி கொண்டால் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பாக அவர் ஓடி வருவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நாளந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே. ஸோ வேதத்தின் பொருளை உணர்ந்தவன், அதனால் நான் என்னுடைய மாரை தட்டிக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் சொல்கிறது தான் இந்த திருப்புகழில் இந்த வரிக்குண்டான அர்த்தம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வரியோடு இந்த திருப்புகழ் வந்து முடியுது. ஸோ திருப்புகழுடைய கருத்துரை வந்து எல்லாருக்கும் மேபி தெரிஞ்சிருக்கும் ஸ்டார்டிங்லேருந்து இந்த ஆடியோ கேட்டவங்களுக்கு. இருந்தாலும் நான் கருத்துரை சொல்கிறேன். முருகப்பெருமானுடைய சிறப்பை வந்து பார்த்திங்கன்னா வேலை வற்ற வேல் விட்டவரே. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ரெண்டு இடத்துல வேல் வரும். இந்த இடத்துல வேலை வற்ற அப்படின்னா கடலை வற்றுவதற்கு வேலை விட்டவரே. அதுக்கப்புறம் சூர குலந்தகரே, வேதங்களின் உட்பொருளாகிய வித்தகரே, உங்கள் மீது காதல் கொண்டிருக்கின்ற தலைவியாகிய எனக்கு உங்களுடைய திருமார்பில் விளங்கக்கூடிய மலர் மாலையை தந்து ஆட்கொள்வீர். ஸோ உங்களுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த மாலை என்னுடைய கழுத்திற்கு வந்து நீங்கள் எனக்கு தர வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க மீது காதல் கொண்டவங்க வந்து அவங்களுடைய காதலன்கிட்ட கேட்கறது தான் இந்த திருப்புகழுடைய கருத்துரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருப்புகழ் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பாக இருக்கும். இதில் மயிலினுடைய சிறப்பு, முருகப்பெருமான் வந்து எதற்காக தன்னை வந்து மார்த்தட்டி கொள்கிறார், அதுக்கப்புறம் முருகப்பெருமானை பார்த்த உடனே ஒரு பெண் வந்து எப்படி காதலில் விழுந்து அந்த பெண் வந்து தவிக்கிறாள் அப்படின்னு அந்த பெண்ணுடைய நிலைமை, இந்த மாதிரி நிறைய. அப்புறம் சூரபத்மனை வந்து அவர் எப்படி வந்து கொல்றாரு, அதுக்கப்புறம் கடலில் போய் அவரோட வேல் வந்து பக்கத்தில் போனோடனே கடலில் என்ன ஆகுது, இந்த மாதிரி நிறைய சூழ்நிலைகள், நல்ல சிறப்பான தருணங்கள் நிறைய இந்த ஒரு திருப்புகழ் இருக்குது. அதனால தான் சொல்கிறது, இந்த திருப்புகழ் வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ இந்த திருப்புகழை ஸ்டார்டிங்லேருந்து கேட்டவங்களுக்கு கண்டிப்பாக இந்த திருப்புகழ் பிடிச்சிருக்கும். அது வந்து நான் 100% சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொரு திருப்புகழ் படிக்கும்பொழுது நமக்கு மனசுக்கு பிடிக்கும். அந்த வகையில் எனக்கு இந்த திருப்புகழ் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கு இந்த திருப்புகழ் பிடிச்சிருக்கா எப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிவிட்டு, உங்களுக்கு ஏதாவது திருப்புகழில் ஏதாவது லைன்ஸில் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒன்ஸ் ரிவ்யூ பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இதை விட பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு திருப்புகழை உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பாருங்கள். முருகப்பெருமான இன்ஃபர்மேஷனை வந்து தப்பு இல்லாமல் கேதர் பண்ணிட்டு 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் நல்ல கருத்துள்ள வீடியோக்கள் வந்து மற்றவங்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்பார்கள். ஓகேவா, நாளைக்கு வந்து மீட் பண்ணலாம். Bye bye, thank you all my subscribers and viewers.